நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல.
புத்தி இருக்கா?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
நான் எல்லா சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை.
அது வேற வாயி, இது நார வாயி.
அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
ஒரு வழியாக அவரே ஒத்துக்கிட்டாரு. கொடுத்த வாக்குறுதிகளில் நீட் போன்ற வாக்குறுதிகளை மட்டும் எங்களால் இன்னும் நிறைவேற்ற முடியல அப்படின்னு.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்கன்னா.
இப்போ கலைஞர் முப்பெரும் திருவிழா அப்படின்னு ஒரு மாநாட்டை ஒன்று நடத்தியிருக்காங்க.
Welcome to great Kirikalan magic show.
இதுக்கு வந்து சமீபத்தில் நம்ம டிவிகே தலைவர் வந்து மக்கள் சந்திப்புக்கு போய் காவல்துறை கிட்ட, தமிழ்நாடு காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்டப்போ அவங்க வந்து என்னென்ன நிபந்தனைகள்லாம் போட்டிருந்தாங்களோ அது எதுவுமே இந்த திமுகவோட இந்த மாநாட்டுக்கு கிடையவே கிடையாது.
எப்படி?
இத்தனைக்கும் மக்கள் வந்து எந்த வாகனங்கள் எல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது, அது ரொம்ப மக்களுக்கு ஆபத்தான வாகனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ அதுல மட்டுமே இந்த திமுகவோட மாநாட்டுக்கு மக்களை அள்ளி போட்டு, ஆடு மாடுகள் அள்ளி போட்டு கொண்டு வர்ற மாதிரி கொண்டுட்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து மக்களுக்கு காசை கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலை, அந்த கூட்டத்துக்கு வந்த மக்களே சொல்றாங்க எங்களுக்கு காசு கொடுத்து தான் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு.
மக்களே, நாங்கள் முப்பெரும் விழாவில் வந்து கலந்து கொண்டு டீ வடை சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம், முதலமைச்சரையும் பார்த்துட்டோம், உதயநிதி ஸ்டாலினையும் பார்த்துட்டோம். ஒரு ஆளுக்கு எவ்வளோ தரலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். அதை நாங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் பண்ணிட்டாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஒரு லட்சம் இருக்கைகள் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க வந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
இவனுங்க நடத்தின கூட்டம் அந்த இயற்கைக்கே பொருட்களை மழையை வேற கொண்டுட்டு வந்து விட்டுருச்சு. முதல்வர் மேடையில பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் எல்லாம் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ பொதுவாக மாநாடு நடக்குது, அதுக்கு வந்து மக்கள் கூட்டம் வர்றாங்க அப்படின்னா எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் மக்கள் எப்போ வேணாலும் வந்துருவாங்க. ஆனால் அந்த திமுகவோட மாநாட்டுக்கு மட்டும் சொல்லி வச்ச மாதிரி, எப்பா ஒரு நாலஞ்சு மணிக்கு தாப்பா மாநாடு நடக்குது, நீங்கள் வந்து ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வந்தால் போதும், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தால் போதும்பா அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க போல இருக்கு தலைமைகள் எல்லாத்துக்கும். ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் ஆள்கள் அள்ளி போட்டு கொண்டுட்டு வந்துட்டானுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
மாநாட்டுக்கு வர்றவங்களுக்கு சேர்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சரு, வாட்டர் பாட்டிலு, ஸ்வீட்டு அப்படின்னு எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. மக்கள் கூட்டம் அலைமோத போகுதுன்னு அப்பா கனவோட இருந்தார் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
அலை கடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஆனால் வந்தவன் பூரா மழை வந்ததுனால ஐயா நீ கொடுத்த பேமெண்ட்டுக்கு இவ்வளவுதான் எங்களால் வர முடியும், இந்த கொட்டுற மழையிலலாம் நின்று உன் பேச்சை கேட்க முடியாது அப்படின்னு வந்தவன் பூரா சேர தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திரும்பி போயிட்டான். வச்ச ஸ்வீட்டு மிச்சரெல்லாம் அப்படியே கிடக்குது. அப்பா இங்க வந்து வெறும் சேர்களை பார்த்து வீரவசனம் பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் போக அந்த மேடையில அக்கா கனிமொழிக்கு பெரியார் விருது.
வரும் கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு பெரியார் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது.
எனக்கு எதுக்கு பாராட்டு விழா? நான் அப்படி என்ன செஞ்சிட்டேன்?
இத்தனைக்கும் கனிமொழி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். திமுகவோட தலைவர், கருணாநிதியோட மக, ஸ்டாலினோட தங்கச்சி. இவங்களுக்கு இவங்களே விருது கொடுத்துக்கிறதுக்கு எதுக்கு அந்த விருது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரின்னு அந்த விருதையே அங்கேயே வச்சு கொடுத்துட்டாங்க. இதுல நம்ம ஐயா முதல்வர் செயல் வீரர் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜி செயல் வீரர் தான். அது எதுலன்னு தெரியுமா? அதுக்கு பதில் நீங்களே சொல்லியிருக்கீங்க.
அருமை சகோதரர், பாசமிகு சகோதரர், ஆற்றல் மிகு சகோதரர், செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே.
புரிஞ்சதா?
செந்தில் பாலாஜி உங்களை எந்த அளவுக்கு கழுவி ஊத்தணுமோ அந்த அளவுக்கு கழுவி ஊத்தி இருக்காரு. நீங்க செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு கழுவி ஊத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்க கழுவி ஊத்திருக்கீங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு செயல் வீரர் செந்தில் பாலாஜின்றீங்க. கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்களே.
இவங்க குடும்பத்துக்குள்ள இவங்களே மாத்தி மாத்தி புகழ்ந்து பாராட்டிக்கிறாங்க. மேடையில அண்ணன் தங்கச்சியை பாராட்டுறாரு, தங்கச்சி அண்ணனை பாராட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செந்தில் பாலாஜியை பாராட்டிக்கிறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இதுல நம்ம சின்னவர் என்னன்னா, அவர் ஒரு பக்கம் ஒரு பக்கம் பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு போறாங்க, இன்னொரு பக்கம் மஞ்சள் கலர் பஸ் எடுத்துட்டு போறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பிங்க் கலர் பஸ் தான் ஜெயிக்க போகுது, நம்ம பிங்க் கலர் பஸ் தான் ஆட்சியை பிடிக்க போகுது அப்படின்றாரு.
என்னடி இது?
உங்க பிங்க் கலர் பஸ் என்ன நிலைமையில தமிழ்நாட்டுல இருக்குன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
சமீபத்தில் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
முத்து ஏறிய வர்றாண்டோய் ஓரம்போ ஓரம்போ.
கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
அவ்வளவுதான்.
இந்த நிலைமையில இருக்கு இவங்களோட பிங்க் கலர் பஸ். இதே நிலைமையில தான் இதோட ஆட்சியும் இருக்கு, நம்ம தமிழ்நாட்டோட நிலைமையும் இருக்கு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அது மாறணும்னா அடுத்த இருபத்தி ஆறுல திமுகவை அடியோட ஒழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சரியா, உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.